பிற கோவில்களில் பள்ளியறை பூஜைக்குன்னு தனி இது கிடையாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தாயாரோடு தன் அன்னையோடு இரவில் மடியில் படுத்து உறங்கக்கூடிய காட்சி போல தனி உற்சவ மூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக நித்திய பிரம்மச்சாரியாக இருப்பவர் விநாயகர் என்பார்கள். ஆனால் வரலாற்றில் sithi puthi vinayagar என்று ஒன்று உண்டே. அதுபோல sithi puthi vinayagar வைத்து நாள்தோறும் திரு கைலாயத்தில் இருப்பது போல திருமண கோல காட்சி இங்கு உண்டு. நாள்தோறும் வெங்கடேச பெருமானுக்கு நடைபெறுவது போல திருமண தடை நீங்குவதற்கு வேண்டிக் கொண்டு, எது திருமண தடை நீங்குவதற்கு வேண்டிக் கொண்டு மணக்குள விநாயகர் ஆலயத்தில் நித்திய திருக்கல்யாண பூஜை சித்தி புத்தி விநாயகருக்கு. எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அந்த கோவிலினுடைய மேற்கூரையை சுற்றி பார்த்தா வண்ண வண்ண ஓவியங்கள், குடவரை கோவிலான நம்முடைய பிச்சை குருக்கள் நேர்த்தியோடு பூஜை செய்யக்கூடிய நகரத்தார் போற்றக்கூடிய பிள்ளையார் பட்டியை போல சுவர் முழுக்க வண்ண வண்ண விநாயகர், விதவிதமான விநாயகர் ஏன்னா பல்வேறு திருநாமங்களை கொண்ட விநாயகருடைய பல்வேறு சிலைகள், மேற்கூரையிலே வண்ண ஓவியங்கள், இப்படி எங்கு பார்த்தாலும் கணநாதன் நம்மை நோக்கி வா வா என்று அழைக்கக்கூடிய காட்சி. ஏழரை கிலோ மதிப்புள்ள அந்த தங்கரதம் ஆண்டுக்கு ஒரு முறை, என்னுடைய நினைவு சரியென்றால் சரஸ்வதி பூஜைக்கு அடுத்ததான விஜயதசமிக்கு திருவீதி உலா வரும். அதற்கு முன்பெல்லாம் திருக்கோயிலையே சுற்றி வரும். தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறுகின்றவர்கள் இந்த தங்கத்தேரை இழுத்து வருகின்றார்கள். இதிலும் இந்த கோவிலினுடைய சிறப்பு என்ன என்று சொன்னால், சென்றவர்களுக்கெல்லாம் குழந்தை மனம் உண்டே, அந்த குழந்தைகளுக்குள் ஒளிந்திருப்பது அறுபதாக இருக்கட்டும், ஆறாக இருக்கட்டும், பதினாறாக இருக்கட்டும், யானையை பார்த்தா ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைப்போம். இந்த மணக்குள விநாயகருடைய கம்பீரம் சேர்க்கக்கூடிய வகையில் அண்மையில் மறந்த லக்ஷ்மி யானை, ஊரே போற்றிய லக்ஷ்மி யானை வாசல்ல இருக்கும். அதை வணங்கிட்டு உள்ளே போய் எல்லாரும் மணக்குள விநாயகருக்கு ஒரு தாமரையும் அருகம்பிள்ளையும் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி வருகின்றார்கள்.